أصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்கள், நம்முடைய சகோதரி ஒருவரை அடக்கம் செய்துவிட்டு நாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகில் வாழுகின்ற எல்லா மக்களுக்காக குர்ஆனின் மூலமாக நமக்கு அழகான வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பிடுகின்றான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். இந்த உலகத்தில் வாழ்கின்ற எல்லா மனிதர்களுக்கும் மலக்குல் மௌத் வருவார். மரணத்தை உங்களுடைய மரண உங்களுடைய உயிரை கைப்பற்றுவார். நீங்கள் மரணித்தே ஆக வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், உலகத்தில் வாழ்கின்ற உயர்ந்தவர், தாழ்ந்தவர், பணக்காரர், ஏழை என்று யாரும் பாகுபாடு கிடையாது. உலகத்தில் வாழ்கின்ற எல்லா மனிதர்களிடத்திலும் மலக்குல் மௌத்தை நாம் அனுப்புவோம், அவருடைய உயிரை கைப்பற்றுவோம் என்று அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, நம்முடைய படிப்பினை இந்த அடியார்களுடைய மரணத்தின் மூலமாக உலகத்தில் வாழுகின்ற பொழுது நமக்கு மலக்குல் மௌத் வருவார். நாம் நம்முடைய விருப்பப்படி ஆசைப்படி எல்லா பொருட்களையும் அணிந்து கொண்டோம், உடுத்திக் கொண்டோம். ஒரு நாள் எல்லோருக்கும் இருக்கிறது, நம்மளால் குடிக்க முடியாது, நம்மளால் கழட்ட முடிய உடுத்திய ஆடையை கழட்ட முடியாது, நாம் நேசித்த ஆடையை உடுத்த முடியாது, நாம் நினைத்த மாதிரி குளிக்க முடியாது. இது எல்லோருக்கும் உண்டு. ஒரு நாள் ஒரு படுக்கை இருக்கிறது, எல்லோராலையும் நம்மளால் நாம் ஆசைப்பட்ட ஆடைகளை உடுத்திக் கொண்டு இங்கே வந்து படுக்க முடியாது. அல்லாஹ் எதை விதித்திருக்கிறானோ அந்த ஆடையோடு தான் இங்கே வர வேண்டும். நாம் நினைத்த நினைத்த நறுமணத்தை நம்மளால் பூசிக்கொள்ள முடியாது. நமக்கு நறுமணம் பூசுவதற்கு பல பேர் வந்தே ஆக வேண்டும். இதுதான் மனிதர்களுடைய வாழ்க்கை என்பதை திருமறை குர்ஆன் அடித்து சொல்கிறது. நீங்கள் எல்லோரும் மரணத்தை தரக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். எப்படி என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு நாள் வ அதானி ஜிப்ரீல், ஜிப்ரீல் என்னிடம் ஒரு நாள் வந்தார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்கிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வந்துவிட்டு சொன்னார்கள், யா முஹம்மத், யா முஹம்மத், ஐஷ் மா ஷிஅத ஃபஇன்னக மையித். முஹம்மதே, முஹம்மதே, நீ எப்படி வாழ வேண்டாலும் வாழ்ந்து கொள், எந்த வித வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்த காலமா, ஐம்பது ஆண்டு காலமா, அறுபது ஆண்டு காலமா, நீ எப்படி வேண்டாலும் வாழ்ந்து கொள் யா முஹம்மத். ஆனால் ஒன்று என்ன தெரியுமா? ஃபஇன்னக மையித், உனக்கு மரணம் வரும், மலக்குல் மௌத் வருவார், உன்னை மலக்குல் மௌத் விட மாட்டார், உன்னுடைய உயிரையும் கைப்பற்றி விடுவார். யாருக்கு சொல்றாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து? அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்றாங்க, முஹம்மதே, நீங்க எப்படி வேண்டாலும் வாழ்ந்துங்க, ஆனால் வாழ்க்கையில் பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவு உண்டு என்று ஒரு தூதருக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுத்து அனுப்புகிறான் ஜிப்ரீல் மூலமாக. அப்படி என்றால் இந்த உலகத்தில் வாழுகின்ற எல்லோருக்கும் மரண படுக்கை உண்டு, மலக்குல் மௌத் உண்டு, எல்லோரும் பதில் சொல்லியே தீர வேண்டும் என்பதை உலகத்திற்கு ஜிப்ரீல் மூலமாக அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தார்கள். அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஜிப்ரீல் வஸல்லம் சொல்றார்கள், வஹ்பியா முஹம்மத் வஹபீப் மன் ஷிஅத ஃபஇன்னக முஃபாரிகுஹு. உலகத்திலே யாரை வேண்டாலும் நேசி, மனைவியை நேசி, பதவியை நேசி, செல்வாக்கை நேசி, உலகத்தில் மனிதர் எதையெல்லாம் நேசிக்க ஆசைப்படுகிறீர்களோ நேசித்துக் கொண்டே இருங்க. ஆனா என்ன தெரியுமா? ஃபஇன்னஹு முஃபாரிகுஹு. ஆனா அந்த நேசத்தை விட்டு நீங்கள் பிரிந்துதான் ஆக வேண்டும். பிரிவு என்பது உங்களுக்கு நிச்சயமாக ஜிப்ரீல் மூலியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். நபியை நீங்கள் யாரை நேசித்தாலும் சரிதான், நேசத்தை வாரி வாரி இந்த உலகத்தில் கொட்டினாலும் சரிதான், ஆனால் மலக்குல் மௌத் உங்களை விட மாட்டார், இந்த உலகத்தை விட்டு பிரித்து விடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. மூன்று சொல்றாங்க, யா முஹம்மத் வஅமல் மா ஷி'த் வஅமல் மா ஷி'த், நீ நாடியதை உலகத்தை என்ன ஆசைப்படுறீங்க செஞ்சீங்க, உங்க மனசுல என்ன தோணுது செஞ்சீங்க, எப்படி வாழ்ந்தாலும் சரிதான். ஃபஇன்னக மஜ்ஸியும் பிஹி, நீ இந்த உலகத்தில் என்ன செஞ்சீங்களோ, நல்லது செஞ்சா நல்ல கூலி கிடைக்கும், அல்லாஹ் அஞ்சி நடந்தா நல்ல கூலி கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். நீங்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றமாக ரசூலுக்கு மாற்றமாக இந்த பூமியில் மன இச்சை இப்படி வாழ்ந்தால் உங்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு, வேதனை உண்டு, கபருடைய வேதனை உண்டு, மண்ணறையில் வேதனை உண்டு, நாளை மறுமை வரை வேதனை உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் வந்து சொன்ன மூன்று செய்திகளும் சரி நம்மை தட்டி எழுப்புகிறது, நம்முடைய உள்ளத்திலே பயத்தை ஏற்படுத்துகிறது. இது எல்லோரும் சந்திக்க போகிறோம். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கபருக்கு வருவாங்க, வந்தாங்கன்னா அழுவோம், வேக வேகமா சத்தம் போட்டு அழுவாங்க. அப்படின்னு கேட்க முடியும், ஏறா யா அமீருல் மோமினீனே இப்படி அழுவுறீங்க? அப்பொழுது உஸ்மான் இப்னு அஃபான் சொர்க்கவாசி, மூன்றாவது கலீஃபா, ரசூலுல்லாஹ்வுடைய மருமகனார் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றதை நான்